வணக்கம் தோழிகளே, நம்ம தமிழ் தகவல் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன தெரியுமா? நம்ம வீட்ல இருந்தே சம்பாதிக்க ஒரு சூப்பரான வாய்ப்பு. அதுவும் நம்ம மத்திய அரசு தர்ற உதவி. மிஸ் பண்ணாம பாருங்க. பொம்பளைங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நம்ம மோடி ஐயா ஒரு நல்ல திட்டம் கொண்டு வந்திருக்காரு. போன வருஷம் செப்டம்பர் மாசம் 17ஆம் தேதி ஆரம்பிச்சதுதான் இந்த விசுவகர்மா திட்டம். இது என்னன்னா, நம்ம கைத்தொழில் செய்யறவங்க, அதாவது பானை செய்யறவங்க, தச்சு வேலை செய்யறவங்க, நகை செய்யறவங்கன்னு 18 விதமான பாரம்பரிய வேலை செய்யறவங்களுக்கு உதவி பண்றதுக்காக ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்காக 13,000 கோடி ரூபாய் செலவு பண்ண போறாங்களாம். நம்ம மத்திய அரசும் சில முக்கியமான துறைகளும் சேர்ந்து இந்த திட்டத்தை நடத்துறாங்க. இந்த திட்டத்தோட முக்கியமான நோக்கம் என்னன்னா, நம்ம கைவினைஞர்கள் இன்னும் நல்லா பொருள் செய்யணும், அவங்க செய்யற பொருள் எல்லாம் நம்ம நாட்டிலையும் வெளிநாட்டிலையும் நல்லா விற்கணும். இந்த திட்டத்துல சேர்றவங்களுக்கு நல்ல பயிற்சி கொடுப்பாங்க. பயிற்சி எடுக்கிறப்ப தினமும் 500 ரூபாய் கொடுப்பாங்களாம். அது மட்டும் இல்லாம தொழில் செய்யற கருவிகள் வாங்குறதுக்கு 15,000 ரூபாய் தர்றாங்களாம். அதுவும் இல்லாம 3 லட்சம் ரூபாய் வரைக்கும் கடன் கூட வாங்கிக்கலாம். அதுக்கும் எந்த அடமானமும் தேவையில்லையாம். அதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம பொம்பளைங்க வீட்ல இருந்தே சம்பாதிக்கிறதுக்கு இந்த திட்டத்துல இலவச தையல் மெஷின் தர்றாங்களாம். ஆமாங்க, தையல் மெஷின் வாங்குறதுக்கு நம்ம மத்திய அரசு 15,000 ரூபாய் கொடுக்குது. இந்த பணம் யாருக்கு கிடைக்கும் தெரியுமா? ஏற்கனவே தையல் தொழில் செஞ்சுகிட்டு இருக்கிற பொம்பளைங்களுக்கு மட்டும்தான். உங்களுக்கு 18 வயசு பூர்த்தியாகி இருந்தா உங்க ஆதார் கார்டு, பேங்க் பாஸ்புக், ஒரு போட்டோ, இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இந்த வெப்சைட்ல போய் விண்ணப்பிக்கலாம். திரையில தெரியக்கூடிய வெப்சைட் பார்வையிடுங்கள். மிஸ் பண்ணிடாதீங்க தோழிகளே. இது உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய நல்ல தகவல்களோட உங்களை வந்து பாக்குறேன். அது வரைக்கும் நம்ம தமிழ் தகவல் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.